முருகனோட அறுபடை வீடுகள்ல முதல் வீடு அப்படின்னா அது திருப்பரங்குன்றம் தான். திருப்பரங்குன்றம்ல இப்ப இஷ்யூ போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த கேஸ்க்காக madurai ஹைகோர்ட்டோட ஜட்ஜா இருக்க ஜி ஆர் சுவாமிநாதன் தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் மத நல்லெண்ணத்துக்கு ஆப்போசிட்டா இருக்கு அப்படின்றதுனால இவங்களை பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லி லோக்சபால நூத்தி ஐம்பது எம்பி சைன் பண்ணி சபாநாயகரான ஓம் பிர்லா கிட்ட கொடுத்திருக்காங்க. ஹைகோர்ட் ஜட்ஜை பதவி நீக்கம் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா எஸ், ஆர்டிகல் இருநூத்தி பதினேழு யூஸ் பண்ணி ஹைகோர்ட்டோட ஜட்ஜை பதவி நீக்கம் செய்ய முடியும். ஜட்ஜு மேல குற்றச்சாட்டுகள் வந்தாலோ இல்ல அவர் மிஸ்பிஹேவ் பண்ணாலோ அவரை பதவி நீக்கம் செய்யலாம். இப்ப இந்த நூத்தி ஐம்பது எம்பி சைன் பண்ணி கொடுத்திருக்க தீர்மானத்தை அக்செப்ட் பண்ணாங்க அப்படின்னா பார்லிமெண்ட்ல மெஜாரிட்டி எடுப்பாங்க. டூ பை தேர்ட் மெஜாரிட்டி கிடைச்சிருச்சு அப்படின்னா பிரசிடென்ட்க்கு அனுப்புவாங்க. பிரசிடென்ட் அப்ரூவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஜட்ஜை பதவி நீக்கம் செய்ய முடியும். இதுக்கு முன்னாடி இந்தியாவோட சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருந்த திரு ராமசாமி அவங்க மேல தீர்மானம் கொண்டு வந்தாங்க. மெஜாரிட்டி கிடைக்காதனால அவர் பதவி நீக்கம் செய்யல. இதுவரை இந்தியால எந்த ஜட்ஜுமே பதவி நீக்கம் செய்யப்படல. இன்கேஸ் இந்த தீர்மானம் அக்செப்ட் பண்ணாங்க அப்படின்னா பதவி நீக்கம் செய்யப்பட வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஃபேக்ட் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா MYILIRAGU ACADEMY-ஐ ஃபாலோ பண்ணுங்க.